Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
நான் யாரை எப்போது நினைக்கின்றனோ அவள் என் கண் முன்பாக தோன்ற வேண்டும்.
நினைக்கின்றீர்களோ?
விடக்கூடிய வேலை செய்து முடிக்க வேண்டும். அப்படி செய்யல என் கடும் கோபத்துக்காரர்கள்.
ஐயோ சுவாமி, நீங்கள் உரத்தால் மறுகணமே அழைத்து வந்து விடுகிறேன் சுவாமி.
அப்படியா?
ஆம், தடையேதும் இருக்காது சுவாமி.
தடையாத வேலையை இப்போதே செல்கிறேன். அந்த திருச்சங்கு இன்றெடுத்த தவ புதல்வன் நரி சந்திரத்திலே செல்கிறேன். ஓ, எனது மனமே தடுமாறுகிறது. வந்துவிட்டேன் இந்த அயோத்தி மாநகரம். ஆ, வந்த வேலை முடிக்க வேண்டும். அப்படி என்றால் ஹரிச்சந்திர சந்திக்க வேண்டும். இப்பொழுதே சந்திக்கின்றேன். ஓம் நமச்சிவாய்.
காவலர், நான் அரசவைக்கு வரும் நேரத்திலே என்னவென்றே தெரியவில்லை, என்னுடைய வலது புஜம் துடியாக துடித்தது.
மகாராஜா. ஆமாங்க, ஆங்க துடித்தது.
ஆமாம், அதனால் என்னை தேடி யார் வந்தாலும் சரி பணிவோடு வழிவிட வேண்டும்.
ஐயோ, ஆ ஆகட்டும் சாமி.
காவலில் ஜாக்கிரதை.
காவல் இருக்கிற பாரா உஷா.
ஆட்டுக்கிற முருகு
இல்ல ஆடு கடை முறைக்கிற மாதிரி முறைக்கிறியா என்னம்மா? இந்த கடை ஆடு அப்படிதான் பொலிவுக்கு போவோம், அது மாதிரி போய்ங்கிறியா? பின்ன என்ன ஏய் கலை ஓய் கம்மி மேடா.
என்ன பார்த்த சொல்றேன்? இந்த கோபி அழுவாழி பண்ணே விளையாட்டுக்கு வடாங்க.
சாணி.
என் சாணி, எங்க அம்மாளுக்கு ஒரே ஒரு புள்ள சாமி. நீ கொடுத்தா சாபம் மாட்டேன், நான் தாங்க மாட்டேன் சாமி. உங்கால விடுவேம்மா. இந்த நேரத்தான் ஒருத்தன் தான் எங்கள் பெரியவங்க வர அவங்க கூட இந்த மாதிரி தான் சாமி பண்ணி வாங்க முடியல சாமி. சு சும்மா என்ன சாபம் கொடுத்துருவாரு எங்கன்னா ஒன்று. ஒரு ஒரு வாட்டி அப்படிதான் போட்டேன்னா சாபம் கொடுத்துட்டாரு.
இப்போ நான் சாபம் கொடுத்தாதான் வழி பிறக்க போகுது.
வேணா சாமி, வேணா, எந்த சாபம் எனக்கு வேணா சாமி.
ஏன் வாடா வா, விட்டுடலாமா?
நான் நல்லா இருக்கிறேன், நீ உன் உன் பேச்சு கேட்குறேன் நான்.
அப்படியா?
சொல்லுங்க ஐயா.
சரி. வேந்தன் ஹரிச்சந்திர பூதி இருக்கின்றாரா?
ஆமாம், உழுகுறாரு உழுகுறாரு, உள்ளக்கிறாரு உள்ளக்கிறாருங்க.
உழுகிறார். என்ன தடா உழுகிறாரு?
ஆ
தெளிவா தெளிவா பேச.
ஆ சொல்லுங்க ஐயா.
தாழ்வு விஸ்வாமித்திர மகர்ஷி வந்திருப்பதாக போய் சொல்லிட்டு வா.
ஆமா சாமி, தெரிஞ்சா தானே குடிக்கிறேன்.
ஆ விஸ்வாமுத்ரா, சரிங்க.
விஸ்வாமித்திரர்
அதான்
சுவாமி, நீ தெரிஞ்ச தெளிவா குடி சொன்ன.
தெரிஞ்சா
பின்ன தெரிஞ்சாதான் சாமி குடிக்க முடியும்.
என்ன
ஓவர் இருந்தால் உள்ளே இறங்காது, வாமிட்டு வந்துடும் சாமி.
என்னடா
அதான் சொல்கிறேன், தெரிஞ்சாதான் குடிக்க முடியும். இரு,
அத பத்தி எனக்கு என்னடா தெரியும்? முண்டகோபி விஸ்வாமித்திர மகரிஷி.
பேர் என்ன சொன்னீங்க? பேர் இதோ சொல்லிட்டு வரேன். ஏ நம்ம நாடு தேடி விஸ்வநாதன் வந்துக்கிறாப்புல.
டேய் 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 டேய்
அடப்பாவி, அடா
விஸ்வநாதன்.
விஸ்வநாதனா?
ஆ
டேய் விளக்கமா கேள்றா.
என்ன வேற என்னன்னா சொல்லு.
விஸ்வநாதன் எங்க இருக்கிறாரு?
வாய் எங்க குசு விடுறாங்க டபர் டபர்றான்னு.
அவர் போய் சேர்ந்துட்டாரா? எங்க விடுவாங்க? ஏய் டேய், கௌசிக மகமுனிவர்.
வேற என்னன்னா சொல்லலாம். ஆ ஆ சூப்பர் சாமியா.
என்னடா?
இந்த கவுச்சி தூண்டுறவர் வந்துக்கிறாரு.
டேய் அபச்சாரம் அபச்சாரம்.
ஆ அடப்பாவி,
என்ன வார்த்தை இது?
என்ன உன் பேரு?
ஏய் விஸ்வாமித்திரன் தெளிவா சொல்றான்.
விஸ்வநாத முத்து. சாமி விஸ்வநாத மூத்தர வந்துக்கிறாராம்.
டேய் டேய் டேய்,
டேய் அடடடடடடடே, புரிந்து கொண்டேன்.
அதான் கோமணத்திலே சிறந்து, ஆ கோமணத்திலே பெரிய கோமணம் மா மகான் ஆ வந்திருக்கிறார், வெளிக்கு இருக்கிறார்.
கோபத்திலே இருந்தவர் மகான் வந்திருக்கிறாரா? எங்கிருக்கிறார்? டேய் டேய்
குண்டு சோம்புல தண்ணி மாற்ற போலான்னு பார்த்தா குண்டு சோம்பு இல்லை,
நான் தண்ணி இல்லாத ஆஞ்சுங்கிறான்.
வாயற்படிக்கு வெளியே இருக்கிறாரா?
பேப்பர் தான் யூஸ் பண்ணிக்கிறோம்.
புறப்படு, வரவேற்பு தர வேண்டும்.
எத்துன்னு வா போய்.
ஐயா வாருங்க, கோவத்தில் சிறந்தவர்.
சுவாமி வர வேண்டும், வர வேண்டும்.
உட்காருங்க உட்காருங்க.
மாதவ கௌசிக மாமுனியே சரல் வருக வருக கிருபை சேகனியே.
மாதவே கௌசிக மாமுனியே சரண் வருக வருக கிருபை சேத்தனையே.
ஈஸியா கொஞ்சம்
மாதவ மாதவ கௌசிக மாமுனியே சரல் வருக வருக கிருபை சேகனியே.
கமா கமா சாமி.
வருக வருக கிருபை சேர்த்தனையே.
அவனெல்லாம் சிரிக்க.
போதருமாமரை உணர்ந்தவர் நீதான்.
கோதரம் மாமரை உணர்ந்தனல் ஈசா.
சத்தம் சத்தம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
போதருமாமரை உணர்ந்தவர் நீதான். மூ உலகும் துதிக்கும் மூ உலகும் துதிக்கும் மோன பிரகாதா மாதவே.
ஆ ஆ
சுவாமி, என்றுமே வராது நீங்கள் இப்பொழுது என்னை தேடி என்னுடைய நாட்டிற்கு வந்து விட்டீர்கள். தங்கள் பாதம் இருக்கிறதே, என்னுடைய நாட்டில் படுவதற்கு நான் எவ்வளவு புண்ணியம் செய்திருக்க வேண்டும்.
ஆமா ஆமா சாமி.
அதனால் எந்தெந்த பயனோ நான் அறிவேனே, இளையறி தரிசனம் தாழ் பணிந்தேனே.
எத்தம பயணம் நான் அறியேன், நயடி தரிசனம் செய்தேனே.
என்ன தவ பயனோ நான் அறிவேனே, இணையடி தரிசனம் தாழ் பணிந்தேனே.
இணையடி தரிசனம் நான் அறிவேனே.
வந்த பாசங்களை அறுத்த சீமானே,
இந்த பாசங்களை அறுத்த சீமானே,
வந்த பாசங்களை அறுத்த சீமானே, பரமசிவனந்தினும் பஜிக்கும் உமானே மாதவே.
மாதவ கௌசிக மாமுனியே சரண் வருக வருக கிருபை சேத்தனையே.
சுவாமி, இந்நாட்டு மன்னன் ஹரிச்சந்திரன் நமஸ்காரம் ஐயா.
நாடும் நாட்டு மக்களும் உன் மனைவி மக்களும் சுகட்சேமமாய் வாழ வேண்டும் என்று தீர்காசுபவே தீர்காசுபவே என்று வாழ்த்துகிறேன். இந்நகர அயோத்தியாலும் இறைவனே சத்யபாஷா. இந்நகர அயோத்தியாலும் இறைவனே சத்யபாஷா, மன்னனே ஹரிச்சந்திரா, மாதுடன் பாலன் மந்திரி.
ஆ
வண்ணமோ பலமோ நாளும் வண்ணமாம் நலமோ நாளும் வையகம் தன்னில் வாழ்வி தன்யமே இதுவே சத்தியம் தான் எழுந்தொழுகுவீரே.
நீரே
தன்யனானே சுவாமி.
உன் மனைவி மக்களோடு நாடும் நாட்டு மக்களும் குறிப்பா கிராமத்தியா இவன் நலமோடு இருக்கணும்.
போடுடா. கோபத்திலே சிறந்த மகாமுனியே
இரு இருப்பா இருப்பா.
சாமி, நான் என்ன பாடுறல, நீ பாடுன நான் காட்டினா? கோபத்திலே சிறந்த மகாமுனியே, இந்த குன்றோர் மகன் டோமிக்கு சூத்தனை மனதார வாழ்த்துங்கள. எப்படி சாமி ராகம்?
என்னடா அது ராகம்?
ஏங்க ஜமக்கல்
சுவாமி, அவனுடைய
இந்த ராகம்
மகாநதி மக சாமி.
நாமதேயம் அது, அவனுடைய நாமதேயம் அது.
அவனு உள்ளான போ சம்பாருக்க மாட்டான்.
அப்படியா?
ஆமா
அடுத்தபடியாக நம்மளது ஸ்ரீதர் அவர்களுக்கு இருமுடி கட்ட இருப்பதால் உற்றார் உணர் அனைவரும் இங்க கங்கை மனுஷி இந்த ஸ்கூல் ஆண்டு வரும்படி மிக தாய்முடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஏண்டா இருமுடி காட்டுற இடமா இந்த இடம்?
சுவாமியே சரணம் ஐயப்பா. நீ குருசாமியே, நாங்களை இருமுடி காட்டுறோம்.
ஓடோ அப்படியா?
அந்த மாதிரி தான் இருக்கிற சாமி, என்னை மன்னித்துக் கொள்ளுவார்.
ஆகட்டும் ஆகட்டும்.
ஆகட்டும். ம்
ஹரிச்சந்திரா, அடியேன் தங்களை நாடு ஏன் வந்தேன் தெரியுமா?
சுவாமி,
எதற்காக வந்தேன் தெரியுமா?
புரியவில்லையே சுவாமி.
தினகர குலதீபா,
தினகரே குலதீவாம்
தினகர குலதீபா, உன்னை தேடி வந்தவர்க்கு தேடி வந்தவர்க்கு கூடி மகிழச் செய்வாய் தினகர குலதீபா.
தேடி வந்த விடத்தை நாடி உனை வந்து தினகர குலதீபா
மண்ணுலகில் எனக்கு மகம் புரிய என்ன,
மண்ணுலகில் எனக்கு மனம் புரிய எல்லோ
மண்ணுலகில் எனக்கு மகம் புரிய என்னும் மனதிகாலி பூடன் பொருள் தருவாய் இன்னும்.
மன்னவரே நீ பொருள் தர வேண்டும்.
புண்ணியமே உனக்கு பொருள் செருமே இன்னும்,
புண்ணியரே உனக்கு பொருள் தருமே என்னும்
புண்ணியமே உனக்கு பொருள் செருமே இன்னும் பூபதியே எனக்கு ஹரிச்சந்திரா, பூபதியே எனக்கு புரிந்த சகாயம் பண்ணும்.
சுவாமி,
தினகர குலதீபா. ஆ
உன்னை போன்ற மன்னாதி மன்னர்கள் நலமோடு இருக்க வேண்டும். நாட்டு மக்கள் சுகட்சேமமாக இருக்க வேண்டும்.
அதனால்
மரம் செடி கொடி தாவரங்கள் விலங்கினங்கள் அத்தனையும் சுகட்சேமமாக இருக்க வேண்டும் என்பதற்காக கானகத்திலே ஒரு யாகம் ஒன்று செய்ய போகிறேன்.
ஏகமா
அந்த யாகத்துக்கு அவனி ஐம்பத்தாறு தேசத்துக்கும் சென்று பொருளுதவியை பெற்று அதற்கு யாகத்தை செய்ய வேண்டும் என்று எண்ணம், அதற்காக நாடி வந்திருக்கின்றேன். எனக்கு பொருள் தருவாயா?
சுவாமி, உங்களுக்கு தேவை பொன்பொருள்.
ஆமா, <laughs> எனக்கு எவ்வளவு பொருள் தெரியுமா?
எவ்வளவு கேளுங்கள்.
இந்த அவனி ஐம்பத்தாறு தேசத்து அரசர்களாம் ஒன்று சேர்ந்த போது எனக்கு கிடைக்க வேண்டிய பொருள் ஒரு வட்டப்பாறை.
பெரிய வட்டப்பாறை,
அந்த வட்டப்பாறையில் கரீன் என்று சொல்லக்கூடிய யானை நிற்க வேண்டும்.
மதம் கொண்ட யானை,
அதில் நிற்க வேண்டும். அவன் அந்த யானையின் மீது இளம் வாலிபன், பலசாலியாக இருக்கக்கூடியவன் அதிலே ஏறி அமர வேண்டும்.
வீர வாலிபன் ம்
அவன் கரத்திலே வெள்ளியினால் செய்யப்பட்ட கவுன் கல்லை கொடுக்கப்பட வேண்டும்.
கொடுத்து
அதிலே மாணிக்க கல் பதிக்கப்பட வேண்டும்.
வைத்து
அவன் பலமுள்ள மட்டும் ஆகாயத்தை நோக்கி வீசி எறிகிறானோ அப்படி எறிந்து புவியீர்ப்பின் காரணமாக இந்த பூமாதேவி அந்த கல்லை இழுக்கும் போது கீழே விழுந்து எவ்வளவு உயரம் விழுகிறதோ அவ்வளவு பொண்ணுதான்.
எரிந்தால் சுவாமி, உங்களுக்கு தேவை இவ்வளவு பொன் தானே, பெற்றுக் கொள்ளுவி.
ஆ ஆ.
பெருமை சேர் முனியே பெற்றுக் கொள்ளுவே,
பெருமை சேர் முனியே பெற்று கொள்ளுவே.
பெருமை சேர் முனியே பெற்றுக் கொள்ளுவே.
பெருமை சேர் முனியே பெற்று கொள்ளுவே.
முத்துமே துறந்த மொட ஜோதியே,
முற்றுமே துறந்த மன ஜோதியே
முத்துமே துறந்த மொட ஜோதியே, பூலகும் எங்கும் பூலகும் எங்கும் ஒளியும் ஜாதியே பெற்றுக் கொள்ளுவே பெருமை சேர்.
முனியே.